Hi friends, welcome to D three channel. இன்றைக்கி டேஸ்ட்டாக கோஸ் கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் ஃபஸ்ட்டு வந்து என்ன எடுத்திருக்கேன்னா, கோஸ் வந்து ஒரு முந்நூற்றம்பது கிராம் கோஸ் எடுத்து அதை வந்து கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன எடுத்திருக்கேன்னா, சிறுபருப்பு எடுத்திருக்கேங்க. சிறுபருப்பு வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்திருக்கேங்க. சாதாரணமாக வந்து கோஸ் வந்து தனியாக பண்ணுறதோட இந்த பருப்பு போட்டு கூட்ட மாதிரி பண்ணோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ அதுக்காக நான் பருப்பு போட்டு பண்ணுறேங்க. அதோடு வந்து ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. யூஸ்ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் எல்லோரும் விரும்பி சாப்பிட்றதுனா ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சதுன்னா உருளைக்கிழங்கு வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நெக்ஸ்ட்டு நம்ம விரும்பி சாப்பிட்றதுனா கோஸ் கூட வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த கோஸ் தான் இன்றைக்கி நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணலான்னா, இந்த கோஸையும் கழுவி வச்சுருக்க கோஸையும் சிறுபருப்பையும் ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சிடலாங்க. இப்போ கோஸ் போட்டாச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சிறுபருப்பும் போட்டுடலாம். போட்டு ரெண்டு வந்து வேகட்டுங்க. நல்லா வெந்த பிறகு நம்ம தாளிக்கலாம். யூஸ்ஃபுல்லாக வந்து தாளிச்சிட்டு வந்து கோஸ் இதெல்லாம் போடுவோம். அதுக்கு பதிலாக நம்ம வேக வச்சு தாளிச்சோம்னா அதுவும் வந்து சூப்பராக இருக்குங்க. கோஸும் நமக்கு வந்து பருப்பு வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. நம்ம ஊற்றின தண்ணியுமே நல்லா வற்றி ரெண்டுமே ஒன்று போல் வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை வேறு எதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தாளிச்சிடலாங்க. இப்போ நம்ம வந்து கோஸ் வந்து தா தாளிச்சிடலாங்க. அதுக்காக ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு போடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டாச்சுங்க. கடுகு வெடிச்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலை போடலாம். கருவேப்பிலை பொரியட்டுங்க. இதில் வெந்தயம் வந்து ஒரு ஒரு பத்து வெந்தயம் வந்து போட்டிருக்கோங்க. வெங்காயத்தை போடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதில் காரத்துக்காக ரெண்டு காஞ்ச மிளகாய் கீறி போட்டிருக்கேங்க. ஸோ வெங்காயம் காஞ்ச மிளகாய் நல்லா வந்து வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆல்ரெடி வேக வச்சிருக்க கோஸை வந்து இதில் போட்டுடலாம். வந்து நமக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து நமக்கு வேக வச்சிருந்த கோஸும் வந்து சிறுபருப்பும் ஒன்று போல் வெந்து வந்திருக்கு. அதை வந்து நம்ம போட்டுடலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம வேக வச்சு தான் போட்டிருக்கோம். ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அடுப்பில் வச்சு நல்லா இது பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து கூட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு வந்து போட்டுடலாம். இதில் வந்து நான் தூள் உப்பு போடுறேங்க. ஆல்ரெடி நம்ம வேக வச்சதுனால வந்து நம்ம வந்து தூள் உப்பு இதில் போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இந்த கூட்டு வந்து கல்யாண வீட்டு ஸ்டைலில் அதே மாதிரி டேஸ்ட் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டு தாங்க எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். Thank you so much.